கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம் varan அறிமுகம்.
பதிவு எண் ஜி கே இரண்டு ஆறு ஒன்று ஆறு. பெயர் பூர்ணமுகி, V I P. படிப்பு M B B S and M S Ophthalmology. வயது முப்பது. கொங்கு வெள்ளாள கவுண்டர், பைரன் குலம், செவ்வாய் ஜாதகம், விருச்சிகம் ராசி, கேட்டை நட்சத்திரம். தொழில் விவரம் கண் மருத்துவர்.
மாத வருமானம் ஐம்பதாயிரம்.
சொத்து விபரம் தோட்டம் பன்னிரண்டு ஏக்கர், சொந்த பங்களா வீடு மற்றும் சைட். எதிர்பார்ப்பு மருத்துவர், சொந்த தொழில். மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் இரண்டு ஆறு ஒன்று ஆறு இல் பார்க்கவும்.
தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்அப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்அப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.